உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், வேலை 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 வேலைன்னு எப்ப பார்த்தாலும் வேலையே கட்டிட்டு இருக்கக்கூடிய, அதை பற்றியே யோசித்திருக்கக்கூடிய, வேலைன்னு வந்த வெள்ளைக்காரனா வேலை பார்க்கக்கூடிய, சனியின் ஆளுமையை தன்னகத்தே அப்படியே வைத்திருக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் எதிர்பார்க்கலாம். ஆஹ் ஒவ்வொரு மாசமும் நீங்களும் பலாபலன்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க. ஆனாலும் ஒன்றும் சேஞ்ச் பண்ண பாடு இல்லை அப்படின்ற மாதிரியே கமெண்ட்ல போட்டுட்டு, ஆனாலும் மறக்காம ராசி பலனை பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கு பிடித்த அனுச நட்சத்திரக்காரர்களே, எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இந்த மாசத்துல இருந்து உங்களோட அல்லல் எல்லாம் தீரப்போகிறது. ஓகே, அவ்வளவுதான். ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, கிளிக் போட்டு வச்சுக்கோங்க. எண்ணி மூணு மாசத்துக்குள்ள ஃபாரின் போக போறீங்க, இல்லை வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சார்ந்த ஒரு விஷயத்தை மேற்கொள்ள போகிறீர்கள். பயணங்கள் அதிகரிக்க போகிறது, டிராவல் பண்ண போறீங்க, எங்கேயாவது ஒரு ரெசார்ட்டுக்காவது போயிட்டு வர போறீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நூறு விழுக்காடு டிராவல் நடந்தே தீரும். மிஸ்டர் குரு நடக்க வைத்தே தீர்வார். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை என்ன ஆக போகுதுன்னா ஆத்ம பலம் அதிகரிக்க போகுது. ஏன்னா நான் அதை லக்னமா தான் எடுப்பேன். லக்னத்திற்கு குரு பார்வை அப்படின்ற போது வேற என்ன வேணும் சொல்லுங்க. தலைக்கு மேல குரு இருக்கிறது ஒரு மாதிரி, ஆனா நம்ம மேல வெளிச்சம் விடுறது இன்னும் ஒரு பாதி. இந்த தலைக்கு மேல லைட்டை கட்டிட்டு போறதுல அந்த எங்க போவாங்க, தண்ணிக்குள்ள போகும்போது, ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது, இல்ல இருட்டு இடத்துல போகும்போது தலைக்கு மேல லைட்டை வச்சுக்கிட்டு அப்படியே நம்மளுடைய வாழ்க்கையை சார்ந்து அந்த லைட்டை பிடிச்சிட்டு நம்ம நகருவோம் இல்லையா? ஆனா நம்ம மேல ஒரு லைட் அடிக்குதுன்ற போது என்ன ஆகும், நம்ம செலிபிரிட்டி ஆக போறோம். நம்ம எதுவுமே பண்ணாம நம்மளுக்கு ஒரு லைட் கிடைக்குதுன்ற போது அதுதான் பிளஸ்ஸிங் இல்லையா? அந்த மாதிரி குருவுடைய வெளிச்சம் உங்கள் மீது, அதுவும் ஐந்தாம் பார்வையான புண்ணிய பார்வை உங்கள் மேல விழப்போகுது. வேற என்ன வேணும் சொல்லுங்க. அனுச நட்சத்திரக்காரங்க மாஸ்க் கட்ட போறீங்க இந்த தடவை, நிறைய டிராவல் பண்ண போறீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பார்வை திரும்ப இந்த பக்கம் ஆல்மோஸ்ட் மூன்றாம் இடத்திற்கு குருவோட பார்வை, ஐந்தாம் இடத்திற்கு குரு. வேற என்னங்க வேணும்? குலதெய்வத்தோட ஆசி அப்பா அப்படியே அல்டிமேட்டா இருக்குங்க, சான்ஸே இல்லைங்க. நிறைய அதர் பேர் இந்த தடவை பெருமாளோட கனெக்ட் ஆக போறீங்க எனக்கு தெரிஞ்சு. புரட்டாசி மாசம் பெருமாள்னா கதை சொல்லல, மற்ற எல்லாருக்கும் சொன்னேன்னா சீரியஸாவே நிறைய பெருமாளோட கனெக்ட் ஆக போறீங்க. பெருமாளுக்கு ஏதோ ஒரு விஷயம், பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வருது. நிறைய பேர் திருப்பதி போய் பிரசாதம் கிடைக்க போதோ, கிடைச்சதுன்னா சொல்லுங்க எனக்கு. இந்த தடவை வந்து நிறைய இந்த விண்ணவராயர் மாதிரி, இந்த வந்து ராஜகோபால சுவாமி மாதிரி, ஆஹ் இந்த மாதிரி கோவர்தன பெருமாள், இந்த மாதிரி ஏதோ ஒரு நவரத்னங்களுடைய இல்ல பெரிய விண்ணளாவிய இந்த பெருமாளோட உங்களுக்கு ஏதோ ஒரு கனெக்ட் ஆகுது. ஸ்ரீரங்கம் போகலாம் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்லாம் வரும். அதை போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் கிடைக்கும். இல்லை ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு, இல்லை அந்த போட்டோவை பார்க்கறதுன்ற மாதிரி நிறைய நகர்வுகள் இந்த தடவை கண்டிப்பாக அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா குருவோட ஐந்தாம் பார்வை ரொம்ப சூப்பரா இருக்கு, குருவுடைய ஏழாம் பார்வை அதோட சூப்பரா இருக்கு, குருவுடைய ஒன்பதாம் பார்வை அது விழுகிற வீடு நமக்கு என்ன வீடா இருக்குன்ற போது கிட்டத்தட்ட தன் மேல சுயத்தின் மேல மூன்றாம் இடத்தின் மேல தொட்ட முயற்சியெல்லாம் வச்சு தொட்டணும்னு நினைச்சது, தொட போகணும்னு நினைச்சது, தொடலாமான்னு யோசிச்சது எல்லாம் இந்தா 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 இந்தான்னு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க போயிரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. எனக்கு சொல்லும் போதே அவ்வளவு, ஏன்னா எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன், நடுநாயகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கு கனம் ஜாஸ்தி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த தடவை இந்த விருச்சிக வீட்டுல இருக்கக்கூடிய இந்த நடுநாயகமா இருக்கக்கூடிய இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அஹ் போதுண்டா சாமி பட்டது, இனிமேவாவது நம்ம ஜாலியா இருக்க போறோன்ற மாதிரியான ஒரு உந்து சக்தியை உங்களுக்கு கொடுக்க போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய ட்ரை பண்ண போறீங்க, டிராவல் பண்ண போறீங்க. ஏன்னா இந்த மூன்றாம் இடம்ன்றது ஷார்ட் டிராவலை இண்டிகேட் பண்றது. ஒரு நாலு மணி நேரம் டிராவல்ல போறது, ஆறு மணி நேரம் டிராவல்ல போயிட்டு வர்றது, ஆஹ் இல்ல அடிக்கடி டிராவல் பண்றது, கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகுறது, தைரிய வீரிய விஜயஸ்தானத்தின் மீது குருவுடைய பார்வை, அது காலபுருஷனுடைய பத்தாம் வீடா இருக்கு, நம்மளுக்கு அது மூன்றாம் வீடா இருக்குன்றது தொழில் சார்ந்து சில டிராவலை நீங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக அக்டோபர் மாசம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் நிச்சயமாக எடுப்பீர்கள். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா தொழில் சார்ந்த முன்னேற்றம் அதுதான். நீங்க வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கெல்லாம் கிடைக்காது, நாடு விட்டு நாடு, ஸ்டேட் விட்டு. ஏன்னா அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிற ஆளே யாரு? மிஸ்டர் ராகு. யாரெல்லாம் ஆன்லைன்ல எக்ஸாம் எழுதுறீங்களோ டாப் கியர் போட்டு தூக்க போறீங்க, வேற லெவல் மார்க்ஸ் காட்ட போறீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் வெற்றி மேல் வெற்றி வந்து குவியக்கூடிய காலகட்டமாக சத்தியமா இருக்கு. அந்த அளவுக்கு சூப்பர் பவர்ஃபுல்லா இருக்கீங்க. நிறைய பேர் இந்த தடவை கவர்மெண்ட் உத்தியோகத்துல வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. என்னதான் வந்து உட்கார்ந்து அவர் நீச்சமா அதெல்லாம் வேணாங்க. எப்பயுமே நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, துலா ராசிக்காரங்க துலா லக்னக்காரங்க கண்டிப்பா கவர்மெண்டோடைய சொந்த தொழிலோடைய கனெக்ட் ஆயிடுவாங்க. அப்ப சூரியன் நீச்சம் தான், நான் பயிருக்க கூடாது இல்ல. அது ஏதோ ஒரு பிளஸ்ஸை கொடுத்து ஏதோ ஒரு மைனஸை கொடுக்கும். ஒருவேளை தந்தை அனுகூலமா இருந்தாலும் அவர்களுக்கு கவர்மெண்ட்டோ சொந்த தொழிலோ வராது. கவர்மெண்ட்லயும் சொந்த தொழில் இருக்காங்களோ தந்தையோட அனுகூலம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். சூரியன் நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். மூத்த குழந்தையோட அனுகூலம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இல்ல குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனை, குடும்பம், வியாபாரம் நிறைய. சூரியனுக்கு ஒரு காரகத்துவம் கிடையாது, நிறைய இருக்கு. அப்ப அப்பார்ட்மெண்ட் வீட்டுல எல்லாம் குடியிருக்காம நார்மலா ஒரு தனியா இண்டிவிஜுவல் வீட்டுல குடியிருப்பாங்க. இதெல்லாம் தான் ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் தான் எப்பயுமே இயக்கிட்டே இருக்கும் கிரகங்கள். அப்படின்ற போது இந்த விருட்ச ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு கண்டிப்பாக காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிச்சு ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு பாதைக்கு போவதற்கான வாய்ப்பை குரு நல்கியே தீர்வார். அதுல எந்த மாற்று கருத்துல என்னதான் ராசிநாதன் வேற இப்ப பன்னெண்டுல அமர்ந்திருக்காரு. இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் அவரும் வந்து தெம்பா கெத்தா வந்து உட்கார போறாரு ராசிக்குள்ள. வேற என்ன வேணும்? பன்னெண்டாம் இடம்ன்றதே விரயமானும். அப்ப அது சுப விரயமாகுமா? கண்டிப்பா சுப விரயமாகும். என்னன்னா இன்னும் ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இது ஒரு மாதிரியான கால்குலேஷன். பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் வலுக்குன்றி இருக்காரு.
அப்ப ரொம்ப உங்களை விரயம் பண்ணணும்னு நினைக்கிற ஆளே வந்து அங்க அப்படியே அமைதியா உங்களை ஒருத்தன் போட்டு தள்ளணும்னு நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க. அவன் ஸ்ட்ராங்கா இருந்தா தானே உங்களை போடுவான். அவனே கொஞ்சம் வீக்கா இருந்து அப்படியே ட்ரிப் ஏத்திட்டு இருந்தா போகணுன்ற நினப்பு மட்டும் தான் இருக்கும். அந்த மாதிரி மிஸ்டர் சுக்கிரன் வந்து உங்களை விரயம் பண்ணணும்னு தான் நினப்பாரே தவிர ஆனா விரயம் பண்ண விட மாட்டார். ஸோ செலவு அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு நினைச்சாலுமே பட்ஜெட்ல பட்ஜெட்டு பட்ஜெட்டுன்னு செலவெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை இருக்கு. ஸோ அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நீங்க என்ன உங்க மைண்ட்ல விடணும்னா எப்படியாவது கடன் அடைச்சிடணும், உங்களுக்கான அங்கீகாரத்தோட நின்றணும், அதுக்கு சில டிராவல் பண்ணணும், உங்களுடைய பொருளாதாரம் நோக்கியோ உங்களுடைய வளர்ச்சியை நோக்கியோ உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கியோ சில பயணங்களை கண்டிப்பாக மேற்கொள்வீர்கள். அது நூறு விழுக்காடு உங்களுக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். ஸோ அதனால நிறைய அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சந்தோஷங்கள் கூடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. டிராவல் கொஞ்சம் அதிகரிக்கும், நிறைய அதிகரிக்கும். கொஞ்சம் நஞ்சம்லாம் நிறைய டிராவல் பண்ணுவீங்க. குலதெய்வத்துடைய ஆசி, வாவ், அப்படியே என் பிள்ளைய நான் பிடிச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி உங்க குலதெய்வம் உங்க கையை பிடிச்சிட்டு இருக்கு. உங்க இஷ்ட தெய்வத்துடைய பிளெஸ்ஸிங்லாம் கிடைக்க போகுது. நிறைய முருகன் கோயிலுக்கு போக போறீங்க. பெருமாள் முருகன் இந்த தடவை பயங்கரமா கனெக்ட் ஆறாரு. நிறைய பேருக்கு அதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரப்போகுது. வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகனை பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகன் அடிக்கடி உங்க கண்ணில் படுவார். சந்தோஷம், சௌபாகியம் எல்லாத்தையும் நான் கொடுப்பேன்றதை இந்த சமிக்கைகள் மூலமாகத்தான் முருகன் வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய தன்மையாக இருக்கும். நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தீங்கன்னா அனுச நட்சத்திரக்காரங்க மாஸ்க் காட்ட போறீங்க. வேற லெவல், வேற லெவல், வேற லெவல் என்ட்ரி தான் அல்டிமேட். நீங்க காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுற பிள்ளைங்களா இருந்தா சூப்பர். யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணி காட்டணுன்ற வெறி உள்ளுக்குள்ள எழும். எப்படியோ இந்த தடவை கொஞ்சம் பிரிவு அப்படின்றது, கொஞ்சம் டிராவல் அப்படின்றது அதிகரிக்க போயிருது. அம்மா அப்பா விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறது, நீங்க ஒரு இடத்துல போய் ஹாஸ்டல்ல உட்காந்து தங்கி உங்களுக்கான ஆதாயத்திற்கு படிக்கிறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தாய் தந்தையோட பிரிவை எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு நாலு மாசமே உருவாக்கி கொடுக்கும். டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு திரும்ப மேலே போற வரைக்குமே அதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்குவாரு. ஸோ அப்படின்னும் போது கொஞ்சம் அது நல்லவே தான், நல்லதுக்காக மட்டும்தான் அது நடக்குது. ஸோ கவலைப்பட்டுக்க வேண்டாம். நீங்க இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரராக இருந்தா வேற லெவல் மாஸ் கட்ட போறீங்க. வியாபார வெற்றி கிடைக்க போகுது, தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. க ஏதோ ஒரு இன்க்ரிமெண்ட், ஏதோ ஒரு ப்ரமோஷன், ஏதோ ஒரு அங்கீகாரம், ஏதோ ஒரு அடையாளத்திற்காக நீங்கள் வந்து இத்தனை நாளுக்கு எது கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் வந்து கௌரவ கௌரவத்தோடு கொடுக்க போறாங்க. புரியுதா? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுது, கௌரவம் மேல உங்க போகிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க, திருப்தியா இருக்க போறீங்க. விருச்சிக ராசிக்காரங்களை திருப்திப்படுத்த சாதாரண விஷயம் இல்லை. என்று அதெல்லாம் மிஸ்டர் குரு செவ்வனே பண்ணுவார். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் மனசு லேசா சஞ்சலப்படலாம், அதுல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. சரியா? ஓகே.
பேசுகிற வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துக்கு லைட்டு கொடுத்துட்டு இருந்த மிஸ்டர் குரு மூணாம் இடத்துக்கு போறான்ற போது ஆஹ் முய தைரிய வீரிய விஜயஸ்தானம் பிறக்கும்போது கொஞ்சம் ஆளுமை அதிகரிச்சிடும். எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி இருக்கும்போது இது வரைக்கும் பண்ணவங்களுக்கெல்லாம் என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமும் நிதானமும் தேவை. நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களா இருந்தா வெற்றிங்க அவங்கள தாங்க போங்க. நீங்க அழுதீங்கல்ல, இனிமே அழமாட்டீங்க. எப்பதான் என் வாழ்க்கை விடின்னு யோசிச்சீங்கல்ல, இந்த வந்துருச்சு நேரம். விருச்சிக ராசி, அது எக்ஸ்பெஷலி இந்த நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசி பெண்கள் சந்தோஷமா இருக்க போறீங்க. பாருங்க, சொல்லும் போதே பெல் அடிக்குது. ரொம்ப நல்லா இருக்க போறீங்க, கவலையெல்லாம் படாதீங்க. ஆண்களுக்கான ஒரு அடையாளம், அங்கீகாரம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். எதை நீங்கள் வேண்டும் என்று நினைத்தீர்களோ இந்த இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது. பெருசா கவலைப்பட வேண்டாம். நல்லா இருக்கு டைம் பீரியட். பட் மூணாம் இடத்துல குருவின் பார்வை, அது வேற மகர வீடா இருக்கு. அந்த மூணாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் வக்கரமா இருக்கிறது. இதெல்லாம் எடுத்து பார்த்தோம் கொஞ்சம் தேவையில்லாத நண்பர்கள் மூலமான வரக்கூடிய பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்கணும். யாரு நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள், எக்ஸ்பெஷலி அனுஷ நட்சத்திரக்காரங்க, பழகுற நண்பர்களிடம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. மூன்றாம் வீட்டு அதிபதி வக்கரமா வேற ஆகியிருக்காரு. கவனம் கவனம் கவனம். Okay fine. ஏன்னா அது சனியா இருக்கிறதுனால நான் அவ்வளவு பேச்சு பேசுறேன், அதனால அதை மட்டும் கவனமா பாத்துக்கோங்க. நீங்க அறுபது வயது தாண்டி விருச்சிக ராசிக்காரர்கள் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. நாள்பட்ட நோய்க்கு மருந்து கிடைக்க போகுது, நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்க போகுது. திடீர்னு சுகருக்கு வேற டாக்டர் மாற்ற போறீங்க, பாரம்பரிய வைத்தியம் பார்க்கலாமா, இனிமேல் மில்லட் சாப்பிடலாமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் அதிகரிக்க போகுது. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டில் போய் செவ்வாய் உட்காந்துருக்காரு. ராசிநாதன் பன்னெண்டுல உட்காந்து ஒரு மாதிரி விரயத்தை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஹெல்த் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் மேற்கொள்ளணும். புதனோட கூடிய செவ்வாய் வேற, கண்டிப்பா மருத்துவம் சார்ந்த சில விரயத்தை கொண்டு வந்து வைப்பாரு. அப்ப வேற மருத்துவர் பார்க்கறது, வேற வேற மாதிரியான விஷயங்கள் பார்க்கறதெல்லாம் நடக்கும். நல்ல மருத்துவர் கிடைக்க போறார், நல்ல அனுகூலம் கிடைக்க போகிறது. முயற்சி பயங்கரமா இருக்க போகுது. டிராவல் பண்ண போறீங்க, உங்களுடைய இளைய சகோதரன் மூலமாக ஒரு நன்மைகள் நடக்க போகுது. ஏதாவது லேண்டு முடிக்கணும், வீடு முடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் முடிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அதுக்கான அஸ்திவாரத்தை பிள்ளையார் சொல்லி இந்த மாதம் நீங்கள் போடுவீர்கள். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்காரங்க, அது அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. அனுகூலமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. என்ன பார்ப்பீங்க? நான் தான் சொல்லிட்டேன், வள்ளி தெய்வ அணையோட இருக்கக்கூடிய முருகனை பார்க்க போறீங்க அப்படின்னு. அதன் மூலமாக ஒரு நல்லவைகள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. ஓகே, அதை தாண்டி என்ன பார்ப்பீங்கன்னா நிறைய பேர் தாமரை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. தாமரை மலர்றது, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல தாமரை பூ இருக்கிற மாதிரி இருக்கிறது, இல்லை தாமரை வாங்கிட்டு வந்து நீங்க பூஜைக்கு ஏதோ வரும்போது அதில் ஒரு தாமரை வர்றதுன்ற மாதிரி தாமரை பார்ப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. எப்படி வந்து தாமரை மலரும் போது அவ்வளோ அழகா இருக்கும், அதில் எப்படி மகாலட்சுமி வாசம் பண்ணுவாரோ அந்த மாதிரி இந்த தடவை தெய்வ கடாட்சமா காசு பணம்ன்ற பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஆரம்பித்து விட்டது என்பதை இந்த தாமரை பார்க்கக்கூடிய சமிக்கைகள் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும். ஓகே, சூப்பரா இருக்கு. என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? குபேர வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். எப்படி தீபாவளி மாசம் வர வருது, நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், பட் பாருங்க, தீபாவளிக்கு அடுத்த அமாவாசையில வந்து குபேர வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பெரும் நிதிக்கு இறைவனாகி விடுவீர்கள். அந்த வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இல்லாட்டி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் அந்த குபேரனுடைய எந்திரம் கிடைக்கும். அந்த எந்திரத்தை வரைஞ்சு ஒவ்வொரு ரூபாய் காயினை மொத்தம் ஒரு ஒன்பது காயின் வச்சு அதுல வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு அதுக்கு ஒரு புஷ்பம் போட்டு அந்த மந்திரத்தை போட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வர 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 பணம் வர வேண்டிய இடத்துல இருந்த தடைகள் எல்லாம் அப்படியே நிவர்த்தி ஆகி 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 கண்டிப்பாக ஒரு மூன்று வாரத்திற்குள் யாரெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமோ இல்லை நீங்க எந்த இடத்துல பணம் கேட்டீங்களோ அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பை கண்டிப்பாக இந்த குபேர பூஜை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சூப்பரா இருக்கு. அனுகூல மாதமாக இந்த அக்டோபர் மாசம் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது.